ஹே சாம், இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு வரலையா?
எனக்கு ஸ்கூலுக்கு வரணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நான் ரெண்டு மணிக்கு மேல வந்தா போதும். எனக்கு எழுதவும் ஒண்ணும் இல்ல, படிக்கவும் ஒண்ணும் இல்ல. வீட்லயே ஜாலியா படுத்து தூங்க போறேன்.
ம் சரி, நான் வரேன், பாய்.
ம்? அம்மாவை வணங்காத உயிரில்லையே, நேரில் நின்று பேசும் தெய்வம்.
மூணு வாயா. ஏய், ஸ்கூலுக்கு போடா.
அம்மா இன்னைக்கு லீவ் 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 லீவ்.
என்னது லீவா? என்ன லீவு? யாரை ஏமாத்த பாக்குற? ஒழுங்கா ஸ்கூல் கிளம்பி போ. ஏய், இப்ப என்னாச்சு?
அம்மா வயிறு வலிமா, வயிற்றுக்குள்ள வலிமா, ஆ வலிக்குதுமா.
ஏய், ஒழுங்கா ஸ்கூலுக்கு போயிடு.
அம்மா வயிறுல ரொம்ப வலிக்குதுமா. ஆ காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க, வயிறுல ரொம்ப வலிக்குது, காப்பாத்துங்க.
ஏன் இப்படி கத்துறீங்க? நீங்க கத்துன கத்துல குழந்தை ஏஞ்சி எப்படி அழுகுறாங்க பாருங்க பயத்துல. ஏன் இப்படி கத்துன ஷாம்? ஏன் என்னாச்சு சொல்லு என்கிட்ட. ஏன் என்னாச்சு?
ஆண்டி வயிறுல ரொம்ப வலிக்குது ஆண்டி.
ஸ்கூலுன்னு சொன்னாலே இல்லாத நோயெல்லாம் வந்துடும் இவனுக்கு.
வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது.
இவன் நடிக்கிறான், பொய் சொல்றான் இவன்.
ஆண்டி, அவனுக்கு நிஜமாவே வயிறு வலிக்குது. உங்களுக்கு அவனை பார்த்தா தெரியலையா? பாவம் அவன்.
ஆ சரி சரி, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போவேணா, லீவ் போட்டு வீட்லயே இரு.
ஆ ஆ சரிம்மா.
பத்தியா பத்தியா எப்படி சிரிக்கிறான்? ஸ்கூலுக்கு போவானான்னு எல்லா நோயும் போச்சு. நடிக்கிறான் இவன், நடிக்கிறான்.
ஷாம், நீ நல்லா தானே இருக்க? உனக்கு ஒண்ணும் இல்ல ராஜா. நீ ஸ்கூலுக்கு போ, போ ஸ்கூலுக்கு போ, போ போ. ஷாம், ஸ்கூலுக்கு கிளம்புப்பா, கிளம்பு.
ஐயோ என் வயிறு வலிக்குது. ஐயோ ஐயோ என் வயிறு நோவு பண்ணுது. ஆ என்னால தாங்க முடியல. ஆ.
ஆண்டி, ஐயோ ஷாம் வயிற்று வலியில துடிக்கிறான். அது உங்க கண்ணுக்கு தெரியலையா? உடனே டாக்டர் கால் பண்ணுங்க. பாவம் அவன் வயிற்று வலியில துடிக்கிறான். கால் பண்ணுங்க, டாக்டர் கால் பண்ணுங்க.
ஆ ஆ கால் பண்றேன். ஹலோ டாக்டர் சன்சிங் டாக்டர், என் பையனுக்கு வயிற்று வலி. ஆமா ஆமா, என் பையனுக்கு தான். ஆ ஆ சீக்கிரம் வாங்க.
ஷாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல டாக்டர் வந்துருவாங்க. அமைதியா இரு. உனக்கு இருக்கிற வயிற்று வலியை பார்த்தா அஞ்சு நாள் லீவ் எடுப்ப போல இருக்கேப்பா. அமைதியா இரு, சரியா? ஏன் குழந்தை அழுகுறான்? என்னடா உனக்கும் வயிறு வலிக்குதா? நீயும் ஸ்கூலுக்கு போக போறியா?
உன் புள்ள அழுகுது, வேடிக்கை பார்த்துட்டு இங்க நிக்கிற.
சரி சரி, நான் கிளம்புறேன். சும்மா கத்தாதீங்க, என் குழந்தை தூங்கணும்.
இன்னும் இந்த டாக்டர் இன்னும் காணோம்.
நான் தான் டாக்டர் சன்சிங். யார முடியும்னா சொல்லுங்க, நான் முடிச்சிடுறேன்.
யாருக்கு அதை முடிஞ்சு? யாருன்னா இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்?
டாக்டர், இங்க யாருக்கும் எதுவும் ஆகல, என் பையனுக்கு வயிற்று வலி, அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன்.
என்ன வயிற்று வலியா? அப்படின்னா இவனை தலையில கட்டி ஃபேன்ல தொங்க விடுங்க. ஐயய்யா, தலைகீழ நான் தொங்க மாட்டேன்.
டாக்டர், தலைகீழ எல்லாம் தொங்க விடாதீங்க.
வாய மூடுங்க. இங்க யார் டாக்டர்?
ஆ
நான் சொல்றதை செய்யுங்க. அவன் காலை பிடிச்சி ஃபேன்ல தலையில தொங்க விடுங்க.
ஆ ஆ
ஆ வேணுமா வேணுமா? அம்மா அம்மா அம்மா, அம்மா விட்டுருமா விட்டுருமா விட்டுருமா. அம்மா, ஏம்மா என்ன தலையில தொங்க விட்டீங்க? அம்மா, எனக்கு வயிறெல்லாம் வலிக்குதுமா, வாந்தி வர மாதிரி இருக்குமா, ப்ளீஸ்மா கீழே இறக்கி விடுங்க. ஆ, அந்த ஃபேனை ஆன் பண்ணுங்க.
ஆ இதோ ஆன் பண்றேன்.
அம்மா அம்மா வேணாமா, ஃபேன் ஆன் பண்ணாதீங்கம்மா. ஐயோ அம்மா அம்மா வயிறெல்லாம் வலிக்குதுமா, ப்ளீஸ்மா ஃபேன் ஆன் பண்றீங்கம்மா. ஐயோ செத்தண்டா சாமி. பாத்தீங்களா, பாதி வலி சரியாயிடுச்சு. இன்னும் இந்த ஒரு ஊசி போட்டா எல்லாம் சரியாயிடும். என்னது ஊசியா? ஐயோ ஊசி எல்லாம் வேணாமா, நான் சும்மா விளையாடுக்குதாம்மா சொன்னேன். எனக்கு வயிறு வலியெல்லாம் சரியாயிடுச்சுமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ஊசி எல்லாம் வேணாமா.
என்னது பொய் சொன்னியா? டாக்டர், இவனுக்கு ஒரு ஊசி இல்ல, ரெண்டு ஊசி போடுங்க, ரெண்டு ஊசி.
உங்க அம்மாவே சொல்லிட்டாங்க, இனிமே நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. ஐயோ வேணா டாக்டர், வேணா டாக்டர். அட கடவுளே, நான் இன்னைக்கு எதுக்கு தான் லீவ் போட்டேன்? யாராவது ஸ்கூல்ல இருந்து என்ன வந்து கூட்டு போயிடுங்க. ஐயோ
டாக்டர், இன்னும் என்ன வெயிட் பண்றீங்க? போடுங்க இன்ஜெக்ஷன் போடுங்க.
ஐயோ ஸ்வீட்டி, என்னை காப்பாத்து ஸ்வீட்டி, ஸ்வீட்டி ப்ளீஸ் என்ன எப்படியாவது காப்பாத்து. யாருங்க ஸ்வீட்டி? யாருங்க ஸ்வீட்டி?
டாக்டர், ஸ்வீட்டி அது எங்க வீட்டு பூனை பேரு.
ஏய், அதால உன்னை காப்பாத்த முடியாது, உன்னை காப்பாத்தவே முடியாது.
ஏய் போலி டாக்டர், எங்க முதலாளிக்கா ஊசி போட போற. இன்னைக்கு உன்னை கடிச்சு புரண்டி எடுத்துறேன் நானு.
ஏய், என்னோட பண்ணாத, என்னோட பண்ணாத, நான் சொல்றேன்ல, என்னோட பண்ணாத. யாராவது என்ன காப்பாத்துங்களேன், காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. அந்த பூனையை வச்சா என்ன பயம் காட்டுற? தோ இதுதான் அந்த பூனை இன்ஜெக்ஷன். இந்த பூனை இன்ஜெக்ஷன் நான் போட்டுக்கிட்டேன்னா நானும் பூனையா மாறிடுவேன். அப்புறம் அந்த பூனையால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
டாக்டர் வேணாம், டாக்டர் வேணாம்.
ஏய் நிறுத்துங்க. நான் இதை போடுறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏ பூனை, இப்ப நானும் பூனையா மாறிட்டேன். வா சண்டைக்கு வா, யார் சூப்பரானங்கன்னு பாத்துக்கலாம். வா வா வா. Meow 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 meow.